பூக்கடையை ஓப்பன் பண்ணணும் இந்த வாரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை பார்க்கறதுக்காக மீனா வந்து பூக்கட்டுற ஒரு அக்காங்களோட சேர்ந்து அங்கே போய் நிற்கிறாங்க. மேனேஜர் பார்த்துட்டு என்னம்மா என்ன வேணும்னு கேட்குறாங்க. சார், பூக்கடையை இந்த வாரத்திலேயே நான் ஓப்பன் பண்ணணும்னு இருக்கிறேன் சார், அதுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது தான் அங்கே வந்துட்டு மேனேஜர் கூப்பிடுறாரு. மீனாவும் என்ன சார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ரோகிணிங்கிறவங்களுக்கும் நீங்கள் தானம்மா ஆர்டர் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், அதுவும் இல்லாமல் அவங்க இப்போதைக்கு என் வீட்டுக்காரரோட அண்ணன் ஒய்ஃப் தான், அவங்க அண்ணனுக்காக தான் அந்த ஆர்டரவே நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அவர் பேசின பேச்சுனால தான் இந்த ஆர்டரையே அவங்க கிட்ட இருந்து நான் கேன்சல் பண்ணினேன். ஆனால் இப்போ அந்த பொண்ணு இன்னைக்கு இங்கே வந்தது மட்டும் இல்லைம்மா, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த பொண்ணு ரொம்ப அழறாங்க, எனக்கு அந்த ஆர்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா, நீ போம்மா, நான் ஃபோன் பண்ணுறேன், இன்னொரு ஆளுக்கு அந்த ஆர்டரை மாற்றி விட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் என்ன சார் வந்து சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. உடனே அந்த மேனேஜர் வந்து, என்னம்மா அந்த ஆளெல்லாம் மனுஷனா, கட்டுன பொண்டாட்டின்னு கூட பார்க்காம இந்த ஆர்டருக்காக டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கிறானேன்னு சொல்லிட்டு மீனா முன்னாடி வச்சு திட்டுறாங்க. சார், அந்த பொண்ணு பக்கா கிரிமினலு, அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க சார். அந்த பொண்ணு தான் எங்கள் குடும்பத்தாளுங்களை ஏமாற்றி அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவ சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க சார்னு மீனா சொல்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி சொல்கிற, அந்த பொண்ணு வந்து அப்படி சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு மேனேஜரே குழப்பத்தில் கேட்குறாங்க. சார், சத்தியமாக நான் சொல்கிறது தான் உண்மை, அந்த பொண்ணு வந்து சொல்கிறதெல்லாம் பொய். அவ எங்கள் குடும்பத்தில் அவங்க அண்ணனை ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்த பிறந்து அவ அதில் மறைச்சு அவன் என் வீட்டுக்காரரோட அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அது இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமேவும் தெரிஞ்சிடுச்சு. அதனால தான் அவங்களுக்கு அவளுக்கு டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாரும் முடிவெடுத்திருக்காங்க. இப்படி ஏமாத்தின ஒருத்தியோட எப்படி வாழ முடியும்னு சொல்லிட்டு அவரும் இந்த முடிவு எடுத்திருக்காரு. எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே சேர்ந்து எடுத்த முடிவு தான் சார். யாரு சார் அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ முடியும், அவ பண்ணின துரோகம் அந்த மாதிரி அப்படின்ட்டு மீனா மேனேஜர் கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா சொல்கிற, அந்த பொண்ணு என்னடானா இந்த டைவர்ஸ் வந்ததுக்கு காரணமேவும் நீங்கள் ஆர்டர் கொடுக்காதனால தான். கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம ஆர்டர் கிடைக்கல, அதை நம்பி நிறைய இடத்துல கடன் வாங்கிட்டோன்னு சொல்லிட்டு இப்படி என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்த பார்க்குறாங்க. அந்த ஆர்டரை கொடுத்தீங்கன்னா மறுபடியும் நான் மனோஜ் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அழுதுட்டு போணுச்சேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்ட மீனா, தயவு செஞ்சு அவ அழுகிறதெல்லாம் நம்பிடாதீங்க சார், எங்கள் வீட்டில் அவளுக்கு இறக்கப்பட போய் தான் நானும் என் புருஷனும் பிரிஞ்சு போயிருப்போம். அந்த அளவுக்கு அவ ரொம்ப மோசமானவ. அவளோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக அவ எந்த எல்லைக்கும் வேணும்னாலும் போவா. தயவு செஞ்சு அவளுக்கு மட்டும் அந்த ஆர்டரை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு மீனா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் அந்த ஆர்டரை கொடுத்தீங்கன்னா மறுபடியும் எங்கள் வீட்டில் வந்து பெரிய கலகமே உண்டாயிடும். அந்த ஆர்டரை வச்சுக்கிட்டு அவ வந்து மனசை மாற்றினாலும் மாற்றிடுவா. அப்படிப்பட்ட ஒருத்தி இனிமே எங்கள் குடும்பத்துக்கு தேவையில்லை. தயவு செஞ்சு அந்த ஆர்டரை அவளுக்கு கொடுக்க வேண்டாம் சார்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் அங்கே பூக்கடையில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக அவங்க கூட வந்தவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே மேனேஜர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்த மீனா, என்ன விஷயம்னு அவங்க கேட்குறாங்க. அக்கா, அந்த ஃப்ராடுக்காரி இங்கே நடந்தது ஒன்று, அவ மேனேஜர்கிட்ட சொல்லி அங்கே ஆர்டர் கேட்டிருக்காக்கா, அதனால தான் அவளுக்கு ஆர்டரை கொடுத்துடவே கொடுத்துறாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ஐயோ, ஒரு பொண்ணால் இம்புட்டு போய் சொல்ல முடியுமான்னு இவளை பார்த்து தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசி திட்டிட்டு இருக்காங்க. மீனா இருந்துக்கிட்டு, என்னதான் இருந்தாலும் அவளுக்கு போய் நான் இறக்கப்பட்டேன் பாரு, அது என் புத்திய செருப்பால் அடிச்சுக்கணும். நல்ல வேளை என் புருஷங்கிட்ட இருந்து என்னைய பிரிக்க பார்த்தாலே அப்படின்னு எங்கள் மீனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ கிருஷு தான் பாவம், சின்ன பையன், அவனையும் இந்த வயசுலயே பொய் சொல்றது எப்படின்னு கற்றுக் கொடுக்குறா. இவெல்லாம் என்னைக்கு தான் திருந்த போறாளோ தெரியல, கோர்ட்லையும் அம்புட்டு பொய் சொல்கிறாக்கா அப்படின்ட்டு மீனாவும் பூ கட்டுறவங்களும் பேசிட்டு அங்கே வந்து டெக்கரேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அக்கா, நான் பார்த்தீங்களா எங்கள் வீட்டு பிரச்சனையில் நான் சாப்பிட்றத மறந்துட்டேன். அப்படியே இருந்தாலும் உங்களை நான் வேலைக்கு கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காம வேலை வாங்கிட்டு இருக்கேன். சரிக்கா, இன்னைக்கு டெக்கரேஷன் முடிச்சிட்டோம், போதும், மீதியை நாளைக்கு பார்த்துக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவங்க இருந்துக்கிட்டு, மீனா இன்னும் நேரம் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் விடுமான்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வாங்கக்கா, பக்கத்தில் போய் ஒரு டீயும் வடையும் குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு வடை சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களும் அங்கே போயிட்டு வேணான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உங்களை எப்படிக்கா நான் பட்டினியாக வேலை வாங்க முடியும், வாங்கக்கா சாப்பிட்டு வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே பேக்கரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீனா அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது தான் அவ ஒரு மனோஜ் 30 லட்சம் ரூபாய் கடன் வாங்கின சிந்தாமணியோட ஆள் வந்து அந்த கடைக்குள்ளே வர்றாரு. அப்போ சிந்தாமணி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்கடா, அவனுக்கு ஃபோன் பண்ணுங்க, அவனுக்கு ஃபோன் பண்ணி இப்போது அந்த வீட்டு பத்திரத்தை நம்ம கிட்ட இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க, மறுபடியும் ஏதாவது அடகு வச்சு தொலைச்சிட போகிறாங்க, இன்னும் திரும்ப திரும்ப பணத்தை கொடுத்து நம்ம தான் சுத்தமாக எல்லாத்தையும் இழந்துட்டு உக்காந்துருக்கிற மாதிரி ஆயிடும். அதனால அந்த வீட்டு பத்திரத்தை உடனே வாங்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த வீட்டு பத்திரம் என் கைக்கு வரணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி ஃபோனை வைக்கிறாங்க. சரிங்கக்கான்னு சொன்னவர் மனோஜுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. மனோஜ் ஃபோனை அட்டன் பண்ணி சொல்லுங்க சார்னு சொல்லி கேட்குறாரு. என்ன மனோஜ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் அப்படியே தான் சார் போயிட்டுருக்கு என்னோட லைஃபு அப்படின்னு சொன்ன உடனே, சரிங்க மனோஜ், இப்போது வீட்டு பத்திரம் எங்கே உங்ககிட்ட தானே இருக்குது அப்படின்ட்டு கேட்குறாரு. ஆமாம் சார், நாங்கள் மீட்டுட்டு வந்துட்டோம், பத்திரம் எங்ககிட்ட தான் இருக்குது, நான் தான் சார் வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நல்லதா போச்சு, நீங்கள் அந்த வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் அது இப்போது அப்பா வீட்டில் இருக்காரு, கண்டிப்பாக அது முடியாத காரியம், அதுவும் இல்லாமல் அம்மாவும் கேள்வி கேட்பாங்க, வேணும்னா நான் வந்து அம்மா கிட்ட கேட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கிட்டு வரட்டா அப்படின்னு சொன்ன உடனே இங்கே அவரும் இருந்துக்கிட்டு, இல்லை மனோஜ் நீங்கள் அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொன்ன உடனே இங்கே மனோஜ் கிட்ட பேசிட்டு இருக்கிறத மீனா ஒட்டு கேட்டுடுறாங்க. ஒட்டு கேட்ட உடனே தான் மீனாவுக்கு என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அதுக்கப்புறமா அவங்க மனோஜ் இருந்துக்கிட்டு, சரிங்க சார் அப்படின்னா கொண்டுட்டு வரேன், ஆனால் எதுக்காக கேட்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு மனோஜ் கேட்குறாரு. என்ன மனோஜ், உங்ககிட்ட நான் 15 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தேன், கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கேன். உங்களை நம்பி நான் பணம் கொடுக்கல, லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து வச்சிருக்கேன்ல, அதே மாதிரி என்னைய நம்பி இந்த ஒரு பத்திரத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன மனோஜ் அவ்வளோதானா, வட்டியே வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு நீங்கள் கட்டவும் வேண்டான்னு சொல்கிறேன், ஏன் நான் உங்களை நம்பின அளவுக்கு கூட நீங்கள் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே அப்படின்ட்டு அவர் மனோஜ் எப்படி பேசுனா கவுந்துருவாரோ அந்த மாதிரி பேசுகிறாரு. உடனே மனோஜு என்ன சொல்கிறாருன்னா, சார் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்குமா, கண்டிப்பாக நான் அம்மா கிட்ட பேசிட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வரேன் சார்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க மனோஜ், இன்னும் கால் மணி நேரத்தில் வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன், அம்மாவும் அப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட என்னன்னு கேட்டுட்டு அப்புறமா எடுத்துட்டு வரேன் சார், நானா எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்துடணும் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. மீனா அங்கேருந்து பணத்தை கொடுத்துட்டு வாங்கக்கா போகலாம் அப்படின்ட்டு வேகமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன மீனா, அந்த ஆள் ரோகிணி புருஷங்கிட்டெல்லாம் பேசிட்டு இருந்தாரு அப்படின்ட்டு கூட வந்தவங்க சொல்கிறாங்க. ஆமாக்கா, இது ஒரு முக்கியமான பிரச்சனை, கட்டாயம் நான் எங்கள் வீட்டுக்கு போயே ஆகணும், டெக்கரேஷன் வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா தான் முத்துக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சவாரியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உடனே நம்ம வீட்டுக்கு கிளம்பி வாங்க, நானும் நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன், டெக்கரேஷன்லாம் பண்ணலை, அப்புறம் பார்த்துக்கலாம், அதோட தலை போகிற விஷயம் நடந்திருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே இங்கே விஜயாவை கூப்பிட்டு மனோஜ் பேசிகிட்டு இருக்காரு. அம்மா, அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கினோம்ல, அந்த ஃபினான்சியர் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு அந்த வீட்டு பத்திரத்தை கேட்குறாரு. அந்த வீட்டு பத்திரத்தை இப்பயே எடுத்துட்டு வர சொன்னார். நான் தான் உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்ட்டு வீட்டு பத்திரத்தை அம்மாட்ட கேட்டுட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன், என்னம்மா பண்ணலான்னு சொல்லி கேட்குறாரு. என்னடா சொன்னார்? இதை மட்டும்தான் சொன்னாரா, வேற ஏதாச்சும் சொன்னாரான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, அவர் நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருக்காருல்ல, அதே அளவுக்கு நம்பிக்கை நம்மளும் அவர் மேலே வச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாரு, அதனால தான் நினைக்கிறேன், மற்றபடி எதுவும் இருக்காதுன்னு நம்பலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் எப்படிடா உங்கள் அப்பாவுக்கு தெரியாம ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடாதா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, மா 45 லட்சம் ரூபாய் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க, இந்த ஒரு வீட்டு பத்திரத்தை நம்ம இப்படி கணக்கு பார்த்தோம்னா அவங்க எப்படிம்மா அடுத்த விஷயத்துல நம்மளை நம்புவாங்க? நீயும் என்னம்மா இந்த வீட்டில் முத்து மீனா மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டேன். டேய் அதுக்கு இல்லடா, அப்பா ஏதாச்சும் இங்கே பாருமா, அப்பா ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாரு, நீ வா, அப்புறம் அவர் கோச்சுப்பாரு, உடனே அப்புறம் பணம் கட்ட சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. மீனா கரெக்டாக வீட்டுக்கு வராங்க. அப்போ மனோஜும் விஜயாவும் வீட்டை விட்டு கிளம்ப போகும்போது, மாமா அத்தையமும் அவரையும் நிற்க சொல்லுங்க, அதாவது இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியாம ஏதோ திருட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி என்கிட்டயே வாய் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் உங்ககிட்ட வாய் பேசுகிறேனா? ஐயோ அத்தை, நீங்கள் மாமாவுக்கு தெரியாமல் எவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதுவே எனக்கு இப்போதான் தெரியும் அப்படின்னு மீனா அண்ணாமலை கிட்ட சொன்ன உடனே அண்ணாமலை என்னம்மா சொல்கிற, விஜயா என்ன நடக்குது இங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஜயா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு மீனாவுக்கு எப்படி விஷயம் தெரியும்னு நினைக்கிறாங்க. அத்தை எனக்கு விஷயம் எப்படி தெரியுங்கிறத விட வீட்டு பத்திரம் இப்போ அவங்க கைக்கு போகிறது நல்லது இல்ல அத்தை அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை கேட்குறாரு, என்னம்மா சொல்கிற, வீட்டு பத்திரமா? வீட்டு பத்திரம் என்னாச்சு, அது பேங்க்ல தானே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா, அந்த சிந்தாமணி ஆள் விட்டு அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாருல்ல, அவர் வேற யாரும் இல்லை, சிந்தாமணியோட ஆள் தான். அவரை விட்டு அத்தையையும் இந்த இவரையும் மனசை குழப்பி 14 லட்சம் 15 லட்சம் ரூபாயை பணத்தை கொடுத்து வீட்டு பத்திரத்தை மீட்டுக்கிட்டு வர சொல்லிட்டு இப்போ அந்த பத்திரத்தை இவங்க கைப்பற்றணும்னு பார்க்குறாங்க. கண்டிப்பாக இதில் ஏதோ உள்குத்து இருக்கு, அது தெரியாம அத்தையும் சிந்தாமணியை நம்புறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஏய் வாயை மூடுறி, எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்று எனக்கு பாடம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் வந்துட்டு ஆமாம்மா வாமா நம்ம போகலான்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை அப்படியே எடுத்து பலார் பலார்னு அரைகிறாரு. உடனே மீனா இருந்துக்கிட்டு, அத்தை உங்களுக்கு ஒன்று சொல்லட்டா, அந்த சிந்தாமணியோட ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன் அப்படிங்கும்போது முத்து வந்துடுறாரு. உடனேவும் என்னாச்சு மீனான்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு மீனா விஷயத்த சொல்கிறாங்க. மாமா, இந்த வீட்டை சிந்தாமணியோட பேரில் எழுதுறதுக்காக தான் இப்படியெல்லாம் நம்மக்கிட்ட பணத்தை கொடுத்து அத்தையை வளைச்சி போட பார்க்குறாங்க, நம்மளெல்லாம் நடுத்தெருவில் நிப்பாட்ட போகிறாங்க, அது வேணா உண்மை மாமா, அதை கேட்டுட்டு தான் நான் வேகமாக வந்தேன்னு சொன்ன உடனே விஜயா அப்படியே அந்த இடத்துலயேவோ ஐயோ என் வீடு போச்சா அப்படின்ட்டு மயங்கி கீழே விழுகிறாங்க. தண்ணி தெளிச்சும் எந்திரிக்கல. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை இருந்துக்கிட்டு அப்படின்னா நம்ம நடுத்தருவுக்கு போயிடுவோமான்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கேட்குறாங்க. முத்து இருந்துக்கிட்டு அப்பா நான் இருக்க வரைக்கும் அது நடக்காதுப்பான்னு சொல்கிறாரு.